Thirukkural அதிகாரம் 34. நிலையாமை. நில்லாதவட்டை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. கூத்தாட்டு அவைகுழா தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அதுவிழின் தற்று. அற்கா இயல்பிற்றுச் செல்வம் அதுபெற்றால் அற்குப ஆங்கே செயல். நாளென ஒன்றுபோற் காட்டி உயிரீறும் வாழது உணர்வார் பெறின். நாச்சற்று விக்குள்மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவ் உலகு. ஒருபொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. குடம்பை தனித்தோழிய புள்பரந் தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு. உறங்கு வதுபோலுஞ் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு.